ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாட்டு ஸ்பெஷல் வெள்ளைப்பணியாரம். அதுக்கு நம்ம என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து பச்சரிசி, பலகாரத்துக்கு வர்ற பச்சரிசியை எடுத்து தலையை தட்டி எடுத்துக்கணும். தலையை தட்டின்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நிறைய மகுர மகுர அள்ளி வைக்காமல் இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இதில் மேலே மகுற மாதிரி கொஞ்சமாக உளுந்து அப்படியே அள்ளி வைங்க. இந்த அளவு போதும். எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இதில் வந்து கொஞ்சமாக அள்ளி வச்சா போதும். இதே மாதிரி திருப்பி தட்டிட்டு இட்லிக்கு போகிற இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அதையே வந்து மறுபடியும் கொஞ்சமாக அந்த உளுந்து வச்ச அளவில் போட்டுறணும். இதுதான் ஒரு கப்புக்குள்ள அளவு. இதில் நமக்கு 2 கப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம், 3 கப்பு வேணுனாலும் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேர்த்து விட்டிங்கன்னு வச்சுங்களே, அங்கே ஒன்று அங்கே ஒன்றா இருக்கும். உளுந்து, இட்லி அரிசி எல்லாமே, பச்சரிசி மட்டும் நிறைய தெரியும். இதை நல்லா அலசி அள்ளிட்டு ஒரு அரை மணி நேரம் வாக்கில் நல்லா ஊறட்டும். கொஞ்சம் கூட ஊறினாலும் தப்பே கிடையாது. ஊறிட்டு ஆட்டுனதுக்கப்புறம் தான் இருக்குது. நல்லா நைஸாக உப்பை போட்டு ஆட்டி அள்ளி வச்சுக்கோங்க. சில பேர் கொஞ்சம் பெருபெருக்காக ஆட்டுவாங்க, ஆனால் நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் நைஸாக தான் ஆட்டி அள்ளுறது. தண்ணி மட்டும் வந்து நம்ம அப்போதைக்கு பலகார சுளையில் இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அல்லையில் கொஞ்சம் கெட்டியாக அள்ளினோம்னா தான் தண்ணி வேணும்னாலும் கரைச்சிக்கிறலாம். இதை வந்து அரைச்சிட்டோம்னாவே கொஞ்சம் ரொம்ப நேரம்லாம் வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குலாம் வெளியில் போட்டிங்கன்னா எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரையில் கொஞ்சமாக அது பண்ணையில் மினிமம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரையாவது வந்து சுட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது பலகாரம் சுட்டு முடிக்கவே உங்களுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். ஒன்று ஒன்றாத்தையும் சுட்டு எடுக்கணும். நம்ம நோக்கத்துக்கெல்லாம் வந்து 4 பணியாரம் 5 பணியாரமாக போட்டு போட்டு எடுப்போம் அப்படின்னு நினச்சோம்னா இதுவாகாது. அதுவும் நல்லா பலகாரத்துக்காக பழகுன சட்டி இருக்கும்ல, பழைய சட்டியாக, அது மாதிரி என்ன சட்டி இல்லாட்டி நான்ஸ்டிக்காக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே பலகாரம் சுடுறதுக்காக உள்ளதுங்க அந்த மாதிரி உள்ளதை எடுத்துக்குவேன். ஏன்னா இதில் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். புது சட்டிலாம் வாங்கிட்டும் வந்து இன்னும் அது பழகவே இல்லை. எண்ணெயோடு வந்து ஒட்டையிலே கீழே தான் ஒட்டுது. அதனால தான் இன்றைக்கி இந்த சட்டியவே திருப்பி எடுத்தாச்சு. இப்போ மாவை நல்லா வலிச்சு விட்டுக்கிட்டு இதுக்கு வந்து எண்ணெய் மகர மகரெல்லாம் ஊற்றலாம் இல்லை, கொஞ்சமாக தான் ஒரு 5-6 வெள்ளை பணியாரம் போடுற அளவுக்கு தகுந்த மாதிரி முதல்ல ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால குறைச்சி தான் எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஊற்றையில் மாவை நல்லா வலிச்சு விட்டுட்டு அங்கே அங்கே சொட்டு சொட்டாக விழுகாத அளவுக்கு போடுங்க. போட்டுட்டு லைட்டாக அரிகரண்டியை நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சி விட்டு அந்த எண்ணெயை அப்படி மேலாக இது பண்ணி விடுங்க. போட்ட உடனே இங்கிட்டு உள்பக்கம்லாம் வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த மேற்பக்கம் லேசாக அது ஒன்றோன்னு ஒரு திருப்பு திருப்புனோடனே இந்த பணியாரத்தை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி முறையெல்லாம் அடங்கின உடனேயே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் செவக்கெல்லாம் விடக்கூடாது. இந்த பணியாரம் பார்க்குறதுக்கு வெள்ளையாக தான் இருக்கும். இது வந்து உப்பு மட்டும் அரை உப்பாக தான் போடணும். அப்போ அது நல்லாயிருக்கும். வெறும் வாயில சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து நாங்களே எப்படின்னா வெள்ளை பணியாரத்துக்கு நல்லா கார சட்னி வச்சுருவோம். வெங்காயம், பூண்டு, கொஞ்சோண்டு புளி இல்லைன்னா தக்காளி சேர்த்துக்கிறது. அப்படியே வச்சு அரைச்சிட்டு தாளிச்சு விட்டுட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே மற்ற எல்லா பலகாரத்தையும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
இந்த வெள்ளை பணியாரம் கந்தர்ப்பம்லாம் சுடுறதுக்கெல்லாம் வந்து கீழே அடுப்பு இருந்துச்சுன்னா நம்ம உட்காந்துக்கிட்டு ஊற்றுனோம்னா கால் வலிக்காமல் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப நேரம் இழுக்கும் பிடிக்கிறதுனால அந்த டயம் வந்து ஒன்று ஒன்றா ஊற்றி இருக்கான். ஒரு முறுக்கு இருக்கா இருந்தால் கூட 4 5 ஊற்றி ஊற்றி வச்சுக்கிட்டு புழிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போட்டு எடுத்துருவோம். இதில் அது மட்டும் முடியாது, அதனால் அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இதுவாயிரும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாலும் அப்போவே அரைச்சிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சு நம்ம மாவை திருப்பி ஊற்றிக்கலாம். ரொம்ப நான் இதுவாகிடுச்சுன்னா, டயம்லாம் ஆயிடுச்சுன்னா எண்ணெய் நல்லா குடிக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் 2. இது எப்படி இருக்குன்னு முதல்ல ஒன்று பிச்சு பார்ப்போம். சூடு கை வைக்கையிலே சுட ஆரம்பிச்சிச்சு, பிக்க முடியலை. சரி உங்களுக்காக ஒன்று பிச்சு காமிக்கலாமே அப்படின்ட்டு இது ஒன்று எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாதியோடு லைட்டாக வந்துருச்சு காவாசியில், உள் பக்கம் அப்படியே சொல சொலையாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி அது பண்ணிக்கிட்டோம்னா போட்டோன்னே எடுக்கணும். அது தோசை மாதிரில கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துடும். இப்போ இது மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு அப்படியே ஒரு 2-3 சுட்டு வச்சு இந்த கார சட்னியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த வெள்ளை பணியாரம் பிடிக்கும்? நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ இதுவாக இனிப்பு பலகார அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு கேட்டால் இனிப்பு பிடிக்கிறவங்களுக்கு இனிப்பு தான் பிடிக்கும். இது வந்து உப்பு கம்மியாக போட்டு இது மாதிரி சட்னியோட சாப்பிடையில தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அடுத்தது வடையிலையும் லைட்டாக எப்படி வந்திருக்குன்னு கலரு.